எங்கள் தலைவன் எங்களுக்கு கற்பித்தது, தன்னுடைய நாட்டிலே, தமிழீழ நாட்டிலே காவல்துறை படையை நிறுவி அந்த காவல்துறை படைக்கு முன்பு நின்று எங்கள் உயிர் தலைவன் மேதகவி பிரபாகரன் பேசியது, குற்றவாளிகளை பிடித்து கூண்டில் நிறுத்துவது அல்ல காவல்துறையின் வேலை, குற்றவாளிகளே உருவாகாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதுதான் உண்மையிலேயே காவல்துறையின் வேலை என்று. நீங்கள் குற்றவாளிகளே உருவாகாத சமூகத்தை உருவாக்கவில்லை, குற்றவாளிகளை பாதுகாக்கிற ஒரு குற்ற சமூகத்தை நீங்கள் இந்த நாட்டிலே திட்டமிட்டு உருவாக்கி இருக்கிறீர்கள். எந்த கேள்விக்கு உங்களிடத்திலே பதில் இருக்கிறது? எதற்கு பதில் இருக்கிறது? நீதிமன்றம் கேக்குது, அது ஏன் எல்லா கைதி செய்யப்படுற எல்லா கைது செய்கிற குற்றவாளிகளும் கழிவறையில் போய் வலிக்கு வலிக்கு விழுகிறார்களே, அதே கழிவறையை பயன்படுத்துகிற எந்த காவலருமே வலிக்கு விழுவதில்லையே ஏன் என்று கேட்கிறார்கள். பதில் உண்டா? அது அடிக்கிறது, இந்த கையை உடைக்கிறது, இந்த காலை உடைக்கிறது, இல்ல இந்த கையை உடைக்கிறது, இந்த காலை உடைக்கிறது, மார்கால் மார்கை மாதிரி. அது அடிச்சு கட்டு போட்டு புதுசா ஒரு மாவுக்கட்டை போட்டு எந்த வலியும் தெரியாம அப்படியே உட்கார்ந்துருப்பாப்ல. நாங்க வாங்காத அடியா? தோள்பட்டை உடைஞ்சிருக்கு, மணிக்கட்டு உடைஞ்சிருக்கு, கால் உடைஞ்சிருக்கு, கபடி இல்ல. கட்டு போட்டா எவ்வளவு வலிக்கும்னு எனக்கு தெரியும், மூஞ்சி எப்படி கடுகண்டு இருக்கும்னு தெரியும். அவன் சும்மா உட்கார்ந்துருக்கான், அதை பிக்னிக் வந்த மாதிரி, சுற்றுலா வந்த மாதிரி. ஒருத்தர் எல்லாம் அடிச்சு என் அன்பு தம்பி தங்கையிலே இதே மாதிரி ஒரு குற்றவாளி ஆட்டோல போகும்போது ஒரு பெண்